ஹரே கிருஷ்ணா, வணக்கம் அண்ட் welcome friends. திருமீயச்சூரில் லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் என்னுடைய குரூப் ஸ்டூடெண்ட்ஸ் கூட நாங்களும் எல்லாம் சேர்ந்து போய் போன வாரம் வெள்ளிக்கிழமை வந்து அங்கே பாராயணம் வச்சுருந்தோம். லலிதா சகஸ்ரநாமம், திரிசதி, லலிதா சகஸ்ரநாமம் ஸ்தோத்திரம் எல்லாமே முடித்து கடைசியாக மங்களஹாரத்தி எடுக்கிறப்ப எல்லாரையும் சிலுக்க வைக்கக்கூடிய ஒரு காட்சி வந்து அங்கே நடந்தது. அதை வந்து இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். உங்களுக்கும் அந்த காட்சி பார்க்குறப்பவே ஒரு நிமிஷம் வந்து அப்படியே சிலுத்து போகிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து இது நாங்கள் எந்த அளவுக்கு வந்து பூஜையை நடத்தி இருக்கிறது, லலிதாம்பிகை வந்து சந்தோஷப்பட்டு எங்களுக்கு காட்சி கொடுத்ததாக தான் நாங்கள் எல்லாருமே நினைக்கிறோம். இதனுடைய வீடியோஸ் எல்லாமே நான் நேற்று எல்லாமே யூடியூப்பில் போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதுவும் பாருங்கள். அப்படியே என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வாசனை மூட்டினந்தூபமே நுகருமாவாகியே அமுதமாய் உணவுற பயிர்களை ஆக்கினார். திங்களில் ஜோதினி தினகரன் ஜோதினி அந்தியில் ஜோதினி அனைத்திலும் ஜோதினி ஈஸ்வரி ஜோதினி கங்கிலா ஜோதியே கற்பூரியே சாதியே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே. சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயண.
எல்லாரும் இங்க வந்து கும்பிட்டுக்கோங்க. பூ போட்டுட்டு சாமி கிட்ட எல்லாருமே கற்பூரம் தொட்டு கும்பிட்டுக்கோங்க. அங்கிருந்து அப்படி அப்படியே போடாதீங்க. இங்க வந்து கற்பூரம் தொட்டு கும்பிட்டு அதுக்கப்புறமா பூ போட்டு போயிடுங்க. அந்த பூ எடுத்து இப்படி வச்சிருங்க. சரி, ஆரத்தி எடுத்துக்கோங்க. என்னன்னு கேளுங்க. எல்லாம் பூ போட்டு கும்பிட்டு இப்படி இருங்க. அப்புறம் அதுக்கப்புறமா ஆரத்தி எடுத்துருங்க. பூ போட்டவங்க அப்படியே அந்த பக்கம் போயிருங்க.
நீங்க இந்த பக்கம்
யாருன்னு கண்டுபிடி.
దాంట్లో కుంకుమ నీళ్లు పోసి కుంకుమ వేస్తారా?
నీళ్ళు పోసి
దాంట్లో కుంకుమ ఉంది చూడండి, నీళ్లు ఉంది కదా, నీళ్ళని పోసి కుంకుమ, ఆ నీళ్ళు
నీళ్ళు పోసి.
ఓం సత్యరూపిణి మంగళం పాడుతము లలితాంబ దేవిని ఓం సత్యరూపిణి మంగళం పాడుతము. 14 భువనము ఆదరించే తల్లి, 14 భువనము ఆదరించే తల్లి, మంగళారతి మాకును వేగతి లలితాంబ దేవిని ఓం సత్యరూపిణి మంగళం పాడుతము. పూజను పువ్వును పొందునే తల్లి, పొందునే తల్లి, పండును పూలును తీసుకో తల్లి, పూజను ప్రేమను ప్రేమతో పొందునే తల్లి, పండును పూలును తీసుకో తల్లి, భవభయహారిణి నాకు నివే గతి, భవభయ రూపిణి మాకు నివే గతి, మంగళ గౌరి లలితాంబదేవి లలితాంబదేవిని ఓం సత్యరూపిణి మంగళం పాడుతము, మంగళం పాడుతము, మంగళం పాడుతము.
இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.